வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று மூன்று நகரங்களின் கதை என்ற காணா கலாமோகன் அவர்களுடைய எனக்கு பிடித்த கதையை உங்களுக்கு நான் எடுத்து வந்திருக்கின்றேன். வாருங்கள், கதைக்குள் போவோம். அப்பா இறந்து விட்டார். யாழ்ப்பாணத்தில் காலையில் தான் தந்தி வந்தது. பஸ் எடுத்து கொழும்பில் வந்து நிற்கும் உறவினர்களுடன் நான் உடனடியாக பேச வேண்டும் என்பதை தெரிவிக்கும் ஒரு சிறு குறிப்பு. Contact immediately. தந்தி கிடைக்கும் முன் எழுதத் தொடங்கிய சிறுகதையின் பக்கங்கள் சில மேசையின் மீது அலங்கோலமாக கிடக்கின்றன. சிகரெட் ஒன்றை பற்ற வைத்துக் கொண்டு கீழே இறங்கி சிகரெட் விற்பனை நிலையம் ஒன்றில் நுழைந்து சில டெலிகார்ட்களை தொலைபேசி நிலையத்திலிருந்து பேசுவதற்காக உபயோகிக்கப்படும் கார்டுகள் அதை வாங்கிய பின் தொலைபேசி கூடம் ஒன்றுக்கு போய் கொழும்புக்கு டெலிஃபோன் அடிக்கிறேன். சாப்பிட போய்விட்டார்கள், ஒரு மணித்தியாலம் கழித்து எடுங்கள், அவர்கள் வந்து விடுவார்கள் என்று சொல்லப்பட்டது. கூடத்தை விட்டு வெளியே வந்தபோது அப்பாவின் மரணம் ஏன் எனது விழிகளிலிருந்து கண்ணீரை கொட்டவில்லை என ஒரு தடவை கேட்டுக்கொண்டேன். எனது கண்ணீர் கடல் வற்றிவிட்டதோ? ஒருவேளை அப்படியும் இருக்கலாம். பல இரவுகள் என் முன் படமாய் வந்து போயின. இந்த இரவுகளில் முகம் தெரியாத பலருக்காக அழுதேன். இது அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதற்காக அல்ல, அவர்களது வாழ்வுகள் அநியாயமாக பறிக்கப்பட்டு விட்டன என்பதற்காகவே. எனது கடல் இவர்களுக்காக அழுததில் வற்றி போய்விட்டது. அப்பா இயேசுநாதர் போல் புத்துயிர் பெற்று வந்தால் என்னிடம் ஏன் அழவில்லை என்று கேட்டு சுய விமர்சனம் செய் என என்னை நிந்திப்பார். அவர் அப்படிப்பட்டவர் அல்ல என எனக்குள் ஒரு தடவை சொல்லிக் கொள்கிறேன். நான் இப்போது பாரிஸில் அகதியாக பாதி உறவினர் கொழும்பிலும் மீதி யாழ்ப்பாணத்திலும் அருகே இருந்த பார் ஒன்றிற்குள் புகுந்து ஒரு டெமி பியர் அடித்துவிட்டு மீண்டும் தொலைபேசி கூடத்துக்குள் புகுந்து கொழும்புக்கு அடிக்கிறேன். ராமசுந்தரம் வந்து விட்டாரே. இது நான். ஓமாம், லைனில் நில்லுங்கோ, நான் அவரை கூப்பிட்டு விடுகிறேன். சில கணங்கள் காத்திருப்பை வெட்டும் வகையில் மறுமுனையில் பெரிய மாமாவின் குரல். நீ ஏன் உடனே டெலிஃபோன் அடிக்கலே? நான் இங்கே வந்து ஒரு கிழமையாகுது. மாமா, உங்களோட தந்தி பிந்தி தான் கிடைச்சது, விஷயத்தை சொல்லுங்கோ. அப்பா என்னன்னு செத்தவர்?
அவருக்கு வருத்தம் ஒன்றுமில்லை. சாப்பிட்டுட்டு விராந்தைக்கு வந்தவர் திடீரென விழுந்துட்டார். அப்படியே செத்து போயிட்டார். செத்த வீட்டாலே எங்களுக்கு கணக்கு செலவு. உடனே கொழும்புக்கு காசு அனுப்பி வை, நான் அதை அங்கே கொண்டு போய் கொடுக்குறேன். மாமி உன்னோட கதைக்க போறாவாம், அவட்ட கொடுக்குறேன் கதை. டெலிஃபோன் யூனிட்டுக்கு முடிவு வந்ததால் அதனை இழுத்துவிட்டு இன்னொரு காட்டை நிலைக்கிறேன். ஏற்கனவே நான்கு காட்டுகள் தின்னப்பட்டு விட்டன. மாமி, தங்கச்சி எப்போ உங்க எடுக்க போறீர்? எடுக்கத்தான் வேணும். ஆனா ஆனா வேண்டா, என்னட்ட இப்ப காசு இல்லை, வேலையிலிருந்து நிப்பாட்டி போட்டாங்க. நீர் இப்படி எவ்வளவு நாளைக்குத்தான் சொல்லி கொண்டிருக்க போறீர்? எப்படியும் அவ உங்க எடும் தம்பியும் உங்க தான் இருக்கிறான். அவன் உங்க வந்து ஒரு வருஷம்தான். நாங்கள் எங்கட கடன் எல்லாத்தையும் தீர்த்துட்டோம். நாளைக்கு அவன் இங்க முப்பது முப்பதாயிரம் பிராங்க் அனுப்புறான். நீ அவன்கிட்ட கொடுத்தீரண்டா அவன் தான் கொடுத்து அனுப்புற கடையில கொடுத்துட்டு அனுப்பி வைப்பான். உம்மோட தங்கச்சின்ற ஆளும் அங்கதான் இருக்கு. அவரோட கதைச்சு எப்படியும் அவ அங்க எடுக்கிற வழிய கிரிய பேரும். மாமா உம்மோட கதைக்க போறாராம் கதையும். ரிசீவரை மாமாவின் கரங்களுக்கு செல்லும் சத்தம் தொலைவாக இருந்த போதும் தெளிவாகவே எனது காதில் விழுகிறது. காசை உடனே அனுப்பி வை. ஓ. அவை உடனே அங்க எடு. ஓம். நாளைக்கு எனக்கு டெலிஃபோன் எடு. ஓம். தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. ஏதோ பிராங்க் மெத்தையில் சயனம் செய்பவனைப் போல அனைத்துக்கும் ஓம் போட்டு விட்டேன். இந்த ஓம்கள் எல்லாம் உண்மையா என கேட்டபடி ரூம் கதவினை அண்மித்த போது எனக்கு முன்னே மரணம் வந்தது. மரணம் முன்பெல்லாம் மரணங்கள் என வரும்போது சோகம் வாழப்படும். பேசிய சமாதானம், சமாதானம் பேசிய போரும் எனது உணர்வுகளுக்கு இருந்த உரிமைகளை கூட பறித்து எங்களையும் வேறு வாழும் பிணங்களாகிவிட்டதே. வாழ்விற்காக மரணிக்காதவர்களையும் கொல்லும் வித்தையை கற்றுக்கொண்டிருக்கும் இன்னொரு உலகில் நாம் காசு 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 என்ற ஓலம் தான் மரண ஓலங்களையும் முந்தி தலையை நீட்டுகிறது. ஓம் போட்டவன் நான், தலைக்கு மேலே வெள்ளம் போய்விட்டது, இனி சான் போனால் என்ன, முளம் போனால் என்ன என்று திடகாத்திரத்தோடு கதவை திறந்தால் காலை வங்கியிருந்து வந்து என்னால் உடைக்கப்படாதிருந்த கடிதம் தனது அச்சுறுத்தும் விழிகளை காட்டுகிறது. எனது கணக்கில் இருந்த முன்னூறு பிராங்குகளையும் தின்று அதற்கு மேலும் தின்று விட்டேனா? வேலையில்லாது இருக்கும் ஒருவர் இப்படி நடந்து கொள்வது வங்கி சட்டத்துக்கு முரணானதாம். எவ்வளவு விரைவில் நான் வங்கியின் பணிப்பாளரை சந்திக்க முடியுமோ அது நல்லதா, இல்லையே நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிக நாகரிகமான குறிப்பு. முழமும் போனால் என்ன என்ற திடகாத்திரம் இருந்ததால் கடிதத்தை கிழித்து ஜன்னல் வழியாக எறிகின்றேன்.
இன்றிரவு நான் தூங்க வேண்டும். ஆனால் எப்படி? அதுவும் இவ்வளவு சுமைகளையும் தாங்கியபடி. எனது ரூமுக்கு அருகிலுள்ள ரூமில் இருப்பவன் ஒரு போத்துக்கள் தொழிலாளி. அவனுக்கு பிரெஞ்சு துண்டாகவே தெரியாது. ஆனால் ஒரு பிரெஞ்சுக்காரிக்கு மூன்று பிள்ளைகளை கொடுத்து விட்டான். இதற்கெல்லாம் பாசை இடையூறாக இருக்கவில்லை. முடிவில் பிரெஞ்சுக்காரி அவனை துரத்தி விட்டாள். அவன் தனிக்கட்டை. தனக்கு பிறகு மூன்று பிள்ளைகளையும் பார்த்து நான்கு வருடங்கள். என்னை கொண்டுதான் பிள்ளைகளுக்கு கடிதம் எழுதுவான். பதில்கள் வராது. அவனோ எனக்காக சளைக்காமல் அவளுக்கும் பிள்ளைகளுக்கும் எழுதி கொண்டே இருப்பான். காலை நாலு மணிக்கு வேலைக்கு போகும் முன் ஒரு பியர், மாலை ஐந்து மணிக்கு திரும்பியவுடன் வாயினில் தொடங்கி விடுவான். எனது சுமையை குறைக்க ஏதாவது குடிக்க வேண்டும் போலிருந்தது. அவனிடம் ஏதாவது இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் போய் கதவை தட்டுகிறேன். திறந்தவனின் கையில் போத்தல். அதை கண்டவுடன் எனது சுமையில் அரைவாசி உடனடியாக இறங்கியது. உது புதுசா வந்த வாயின் திறன் குடி கேட்காமலேயே குறிப்புணர்ந்து உபசரித்தான். நானும் மறுக்கவில்லை. உபசரிப்பை தேடித்தானே நாங்க அங்கு போயிருந்தேன். வடிவா குடி, இன்னும் மூன்று போத்தல் இருக்கு. இருவரும் எமது சுமைகளை இறக்கி இன்னோர் உலகை வாழ வழிக்கிட்டோம். ஏற்கனவே பொரித்து ஆறிப்போன சாடின் மீன்களை சூடாக்கி ஒரு முன் டேஸ்டுக்காக வைத்தான். அப்பா மீண்டும் என் நினைவில் முன் வந்தார். தந்தியோடு வந்த கடிதங்கள் பொக்கெட்டுக்குள் இருந்ததை தைரியமாக அவைகளை எடுத்து உடைத்தேன். நீ ஒன்றுக்கும் யோசிக்காதே, நாங்கள் இப்படி ஒன்று நடக்குமென்று கனவிலே கூட நினைக்கல்லை. மனதை திடமாக வைத்திரு. இந்த செய்திகள் எனக்கு ஒத்தடத்தை தந்த வேளையில் கடிதங்களில் வாழும் யதார்த்தமும் தொலைபேசி கூடாக வாழப்படும் யதார்த்தங்களும் ஒன்றா என ஒரு தடவை கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு பக்கங்களிலும் போலித்தனம் இல்லை. ஒருவேளை அது என்னிடம்தான் உள்ளதோ? எது போலி, எது யதார்த்தம்? நான் வாழும் விதம் கூட யதார்த்தம்தான். என்னிடம் காசு இல்லை. காசு இருப்பது சிலரின் யதார்த்தமாக இருக்கும்போது என்னுடையதோ அதற்காக தவிண்டி அடிப்பது. இன்று ஒருமையில் பேசும் பலர் நாளை என் நிலைக்கு தள்ளப்படும் போது பேரும் உம்மடை பாடி இப்படி இருக்கு என்று பன்மையில் பேசுவார். எது ஒருமை எது பன்மை என்பதை விளக்கி கொண்டதுதான் எனது இருதலை கொள்ளி எறும்பு நிலைக்கு காரணம் என நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். எனது ஒருமை பன்மைகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்து கொண்டிருக்கும் ஒன்று ஒருமைகள் பன்மைகளாகி பன்மைகள் பன்மைகளாகாமல் இன்னொரு உரிமையை வாழும் உலகில் நான்.
நான் மூன்று நகரங்களின் புத்திரன். எனது முதலாவது நகரம் யாழ்ப்பாணம். போத்துக்கள் நண்பனின் ரூமை விட்டு எனது ரூமுக்கு வந்து கட்டிலில் களைப்புடன் விழும்போது இந்த முதலாவது நகரை நோக்கி எனது கால்கள் ஒரு தடவை ஓடுகின்றன. தாளாங்காய் பொறுக்கிய நாள்கள். ஊமைக்கடல் அடிக்கடி வற்றும். அதன் மீது கால் விரல்களால் கீறப்படும் ஓவியங்களை சூரியன் வந்து முத்தமிட்டு செல்வான். வளர்ந்தேன், வேலை கிடைத்தது. கொழும்புக்கு பஸ் இல்லாமல் போனேன். கொழும்பு இது எனது இரண்டாவது நகரம். மூன்று வருடங்களின் பின் அகதியாகி முதலாவது நகரத்திற்கு இரண்டு சூட்கேஸ் நிறைய புத்தகங்களை சுமந்தபடி வந்தேன். வழியிலே என்னை மறித்த இளம் சிங்கள சிப்பாய்கள் சூட்கேஸுக்குள் கிடந்த தமிழ் புத்தகங்களைக் கண்டு, ஏன் நீ மகாவம்சத்தை அவமதித்தாய் என விசாரணை ஏதும் செய்யவில்லை. முதலாவது நகருக்கு வந்தபோது அங்கே நான் அகதி முகாமில் இருந்த விஷயம் தெரியாமல் செத்த வீடு வேறு கொண்டாடப்பட்டிருக்கிறது. நான் இறந்து உயிர்த்தேன். ஒருவேளை இயேசுவைப் போல நானும் மீள உயிர்த்தவனோ? பரமண்டலத்தில் இருக்கும் பிதாவே, எனது பாவங்களை அர்ச்சி. ஊரில் உள்ள அனைத்து கோயில்களிலும் என் பேரால் அர்ச்சனைகள் பூஜைகள் என செய்யப்பட்டன. நான் மறுஜென்மம் பெற்றுவிட்டேன் என்பதற்காகத்தான். நீ எங்களுக்கு உழைச்சி தர வேணாம், ஆனா கொழும்புக்கு மட்டும் திரும்பி போகாதே. வீடு இப்படி என்னிடம் கெஞ்சி கூத்தாடிய போது கொழும்பு வீதிகளில் வாள்களோடு நின்று குங்குமப் பொட்டிட்டவர்களையும் காதிலே துவாரங்களை கொண்டிருந்தவர்களையும் தேடிய அப்பாவி சிங்கள காடையர்கள் மத்தியிலிருந்து எனது உடலை பௌத்திரமாக காத்த குணசேனாவின் நினைவு வந்தது. அவனும் ஒரு அப்பாவிதான். அப்பாவிகள் வாள்களை தூக்க தூண்டுதலாக இருந்தது எது என்பதை என்ன போலவே புரிந்து கொண்டவன். யாழ்ப்பாணம் இங்கு எவ்வளவு நாள்கள்தான் வாழ்வது? இது மட்டுமென்ன நகரங்களே இல்லாத நகரா? வீட்டின் மன்றாடம் முடிவில் வெளிநாடு போ என்று என்னை துரத்துவதில் வந்து நின்ற போது வியப்படைந்தேன். வெளிநாடு போவதா? எப்படி? நிறைய காசு வேண்டுமே. போறதென்றது சின்ன விஷயமே, காசுக்கு எங்கே போறது? இது நான். பதில் உடனடியாக கிடைக்கவில்லை. ஆனால் என்னை வெளிநாட்டிற்கு அனுப்பிவிட்டார்கள். நான் தப்பிவிட்டேன். உடல் எனது உடல், காசினால் காக்கப்பட்ட உடல் எனது உடல், கடல் கடந்து அகதியாகிவிட்ட உடல். மூன்றாவது நகரில் நான் இப்போது அகதி. முதலாவது நகரிலோ அகதி பெருமை கிட்டாமல் எத்தனையோ உடல்கள் மண்ணிடை மண்ணாய் புதைந்த வண்ணம். தப்புதல் கருத்துடனோ கட்சியுடனோ கடவுளுடனோ சம்பந்தப்பட்ட விஷயமில்லை, காசுடன் சம்பந்தப்பட்டது என்பதை மூன்றாவது நகரில் காலடி எடுத்து வைத்த முதல் நாளிலேயே புரிந்து கொண்டேன். எனது மூன்றாவது நகரம் பாரிஸ். நான் மூன்று நகரங்களுக்கிடையே சிக்கி கிடக்கும் ஒரு புத்திரன்.
யாழ்ப்பாண போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரை குத்தப்பெற்று கடிதங்கள் வருவது நின்றுவிட்டது. கடிதங்கள் சுற்றி வளைந்து வரும். அதுவும் கொழும்பு முத்திரை குத்தப்பட்டு வரும் கடிதங்களில் இப்படி ஒரு குறிப்பு இருக்கும்: உடனடியாக இந்த நம்பருக்கு எடு, என்னிடமோ டெலிகார்ட் வாங்கக்கூட காசில்லை, இப்படியெனில் எப்படி தொலைபேசியிலாவது வாழ முடியும்? போன வாரம் எனது பிரெஞ்சு சிநேகிதியை சந்தித்த போது தனது பிறந்த தினத்துக்கு ஒரு புத்தகத்தில் சில கவிதை வரிகளையாவது அன்பளிப்பு செய்திருக்கலாமே என முகத்தை சுளித்தாள். நான் அனைத்து நாடுகளுக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் அந்நியமான என்னை தமது வீட்டுக்கு வாவென்ன நண்பர்கள் எனப்படுவோர் அழைக்கின்ற போது ஓம் வருகிறேன் என வாக்குறுதி கொடுத்துவிட்டு போகாது விடுகிறேன். போனால் கூட எனது பொருளாதார நிலையை விளங்கிக் கொள்ளாமல் அப்பா உம்முடைய ரூமுக்கு எப்ப வாரது என்று கேட்டு விடுவார்களோ என்ற அச்சத்தினால்தான். எனக்கு வீடு இல்லை, நான் தூங்கும் இடங்கள் எனது வீடுகளும் இல்லை, வீடு என்பது அவசியமா என்ற விசாரணைக்குள் நான் சில வேளைகளில் இந்த மூன்று நகரங்களையும் தாண்டி வீடுகள் மனிதர்களும் இல்லாத நான்காவது நகரம் ஒன்று இருக்குமாயின் அங்கே போனால் என்ன என்று என்னிடம் கேட்டுக்கொள்வதுண்டு. பெரிய மாமா கேட்டுக்கொண்டபடி மறுநாள் நான் ஃபோன் பண்ணவில்லை. தூங்கி விழித்து மீண்டும் சில தினங்கள் தூங்கி விழித்து ஒரு காலையில் எழுந்து பாரிஸுக்கு எனது ஒன்றுவிட்ட தம்பிக்கு ஃபோன் பண்ணுகிறேன். உங்களுடைய மாமா கொழும்புல வந்து நிற்கிறார், உங்களோட பேச வேணுமா, உடனடியாக எடுங்கோ. எந்த மாமா? வேலு மாமா. இவர் பெரிய மாமாவோ சிறிய மாமாவோ அல்ல, இன்னொரு மாமா. ஒன்றுவிட்ட தம்பி தந்த இலக்கத்தை எழுதிவிட்டு சொற்ப யூனிட்டுகளுடன் எஞ்சி கிடந்த டெலிஃபோன் கார்டின் துணையுடன் கொழும்புக்கு டெலிஃபோன் பண்ணுகின்றேன். வேலு மாமா பேசுகின்றார். மருமோன், உம்மோட பெரிய மாமா கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டார், நீர் திரும்பவும் போன் எடுக்கிறத என்று சொல்லிட்டு எடுக்காமல் விட்டுட்டீர் என்று குறை சொன்னார். ஓ மாமா, நீங்கள் சொல்றது சரி, என்னிட்ட காசு வசதி இல்லை, அதனால தான் கொழும்புக்கு திரும்பவும் அடிக்கல. இங்க இருந்து கொழும்புக்கு அடிக்கிறதுண்டா சரியான செலவு. ஓ மருமோன், எனக்கு விளங்குது, எங்களுக்கு இங்க கஷ்டம் இருக்கிறத போல உமக்கும் அங்க கஷ்டம் இருக்கும் தானே, எதுக்கு கொஞ்சம் காசுண்டாலும் அனுப்பி வையும், நான் யாழ்ப்பாணத்துக்கு போய் விஷயத்தை வடிவா சொல் விளங்கப்படுத்துறேன். நீங்கள் எப்ப அங்க திரும்புவியல்? ஐயாயிரம் ரூபா கொடுத்து பாஸ் எடுத்த நான் அடிக்கடி பாஸ் எடுத்துக்கொண்டு கொழும்புக்கு வேற என்னட்ட வசதி இல்லை, இங்க கொஞ்சம் அலுவல்கள் இருக்கு, அதுகளை முடிச்சிட்டு போக இன்னும் ஏழு எட்டு நாள் ஆகும். மாமாவுடன் தொடர்ந்து பேச வேண்டும் போல எனக்கு ஆசையாக இருக்கிறது. அதற்குள் டெலிகாட்டினுள் இருந்த கடைசி யூனிட் ஒரு கீக்கி போட்டுவிட்டு தனது இறுதி மூச்சை விடுகிறது. சோகத்துடன் ரூம் திரும்புகிறேன்.
இந்த கதை பாரிஸ் முரசு என்ற பத்திரிகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த ஒரு கதையாக இருக்கின்றது. இந்த கதை புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்களின் ஒரு துளி உணர்வாக இங்கு பிரதிபலிக்கப்பட்டிருக்கின்றது. மிக்க நன்றி.